என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியல.
சூர்யாவும் பவித்ராவும் நீங்க அமிச்சுதான் என்னை வந்து பார்த்தாங்களா? ஸ்வேதா கூட தன்மையா பேசு, பொறுமையா பேசு, மன்னிப்பு கூட கேளு, தப்பே இல்லைன்னு கிளாஸ்ல எடுத்து அமுச்சு விட்டாங்க. அவங்க சொன்ன மாதிரியே பணிவா தன்மையா நானும் அவகிட்ட போய் பேசினேன். அவ நான் பாரதி கழுத்துல தாலி கட்டின அந்த இன்சிடென்ட்டையே வேற மாதிரி மாத்தி சொல்றாமா. நான் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தானா, சான்ஸ் கிடைச்சது அதை நான் பயன்படுத்திக்கிட்டானாமா. எனக்கு வந்த ஆத்திரத்துக்கு நான் அவளை அங்கேயே அடிச்சிருந்திருப்பேன். உங்களுக்காக தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தேன். நான் சொல்றதை நீங்க நம்பலைன்னா ஸ்வேதாவோட அப்பா அம்மா அங்கதான் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட விசாரிங்க, கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அவ டைவர்ஸ் கொடுத்தே ஆகணும்னு நிக்கிறா. சரி ஓகே, டைவர்ஸ் கொடுக்குற நானும் ஒத்துக்கிட்டேன். That's all, எல்லாம் முடிஞ்சது.
ம் சரி, பேசி முடிச்சிட்டியா? அவ டைவர்ஸ் கேட்டா அதனால நீயும் குடுக்கறேன்னு சொல்லிட்டு வந்துட்ட. ஆனா அதெல்லாம் ஒரு கோவத்துல பேசுனது, அவளும் கோவத்துல பேசியிருக்கா. இதெல்லாம் நிரந்தரம் இல்லையேடா. இத பாரு, நாளைக்கு ஒரு பேச்சுவார்த்தைன்னு வந்து எல்லாரும் முடிவெடுக்கணும்னு வரும்போது நீ இந்த வீட்டுல உட்கார்ந்திருந்தா அசிங்கமா இருக்காது? இங்க பாரு, அதுக்காக தான் சொல்றேன், நிலைமைய புரிஞ்சுக்கோ. நீ இங்க இருக்க வேணாம், அம்மாவோட கிளம்பி வா. உன் அப்பா கிட்ட நான் பேசிக்கிறேன், சரியா?
சாரிம்மா, நான் வரதா இல்லை, நான் இங்கே தான் இருப்பேன். என்னை கம்பல் பண்ணாதீங்க.
டேய் ச
ஆண்டி, இந்த மோராவது சாப்பிடுங்க.
இங்க பாரு பாரதி, அவனுக்கு இப்ப ஸ்வேதா மேல கோவம், மத்தவங்க மேல கோவத்துல இருக்கான். அந்த ரெண்டு காரணம் மட்டும்தான் அவனை இங்க வந்து உட்கார வச்சிருக்கு. நீங்க பண்ற எல்லா தப்புக்கும் என்னென்னவோ கண்டுபிடிச்சு காரணம் சொன்னாலும் அது தப்பு இல்லைன்னு ஆயிடாது. அத நீங்க உணரணும். உனக்குள்ள என்ன எண்ணம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். அதெல்லாம் நடந்துரும்னு கற்பனை பண்ணாத. அதை புரிஞ்சு நடந்துக்கோ, உனக்கு நல்லது.